நூறு திரைப்படங்களுக்கு மேல் நடித்த பழம்பெரும் நடிகை வயதான காலத்தில் முதியோர் இல்லத்தில் வறுமையில் வாழும் சோகம். யார் அந்த நடிகை தெரியுமா? அதிர்ச்சியாகி விடுவீங்க கேட்டாலே. தமிழ், மலையாளம், தெலுங்கு என நூற்றுக்கு மேற்பட்ட படங்களில் நகைச்சுவை கதாபாத்திரங்களில் நடித்த நடிகை வாசுகி தற்பொழுது சாப்பாட்டுக்கே வழியில்லாமல் பரிதாப நிலைமையில் இருக்கிறார். காரைக்குடியை பூர்வீகமாக கொண்ட வாசுகி ஒரு கட்டத்தில் சினிமாவில் இருந்து ஒதுங்கி அரசியலில் அதிமுகவின் நட்சத்திர பேச்சாளராக ஈடுபட்டார். அரசியலிலும் ஓரம் கட்டப்பட்டதால் நிதி நெருக்கடி மற்றும் உடல்நலக் குறைவின் காரணமாக அவதிப்பட்டு வந்த வாசுகி நடிகர் சங்கத்தில் உதவியும் கேட்டுள்ளார். உடல்நலம் குறைவால் கஷ்டப்பட்ட நடிகை வாசுகி தற்பொழுது ஆந்திர மாநிலம் கோனசீமா மாவட்டம் ஆத்ரேயபுரம் போபர் லிங்காவில் உள்ள ஸ்ரீராம முதியோர் இல்லத்தில் தங்கியுள்ளார். அவரது நிலைமையை பார்த்த தெலுங்கு நடிகர் மோகன் பாபுவின் மகன் மஞ்சு விஷ்ணு அவருக்கு கண் அறுவை சிகிச்சை செய்துள்ளார். ஆந்திர துணை முதல்வர் அமைச்சர் பவன் கல்யாண் மற்றும் சிரஞ்சீவி ஆகியோர் நான்கு லட்சம் நிதியுதவியும் அளித்துள்ளனர். முதலமைச்சர் சந்திரபாபு, அமைச்சர் லோகேஷ் ஆகியோர் எல்லா வகையிலும் உதவுவதாக வாசுகிக்கு நம்பிக்கையும் அளித்துள்ளனர். தமிழ் திரையுலகில் நட்சத்திர பேச்சாளராகவும், நடிகையாகவும், காமெடி நடிகையாகவும் வலம் வந்த நிலையில் தமிழ் நடிகர்கள் யாருமே உதவி செய்யவில்லை என்றும், பரிதாப நிலைமையில் இருக்கக்கூடிய அந்த வயதான நிலையிலும் கூட உதவி செய்ய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடிகைகளும் நடிகர்களும் முன்வரவில்லை என்றும் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். கவுண்டமணி, செந்தில், வடிவேலு போன்றவர்களுக்கு காமெடி நடிகையாக பழம்பெரும் நடிகையாக வாசுகி அவர்கள் திகழ்ந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் வறுமையில் வாடக்கூடிய வாசுகி அவர்கள் ஆந்திராவில் உள்ள ஆதரவற்றோர் நிலையத்தில் தங்கி தற்பொழுது தனது வாழ்க்கையை கழித்து வருவதாக வேதனையுடன் தெரிவித்துள்ளார். மேலும் வருகின்ற ஒட்டுமொத்த சினிமா பிரபலங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள்தான், உங்களது இருநூறு கோடி, முந்நூறு கோடி, நூற்றி ஐம்பது கோடி சம்பளத்தில் ஒரு சதவீதத்திற்கு குறைவாக நடிகர் சங்கத்தில் உள்ள ஏழை குடும்பத்திற்கு உதவுங்கள், அது உங்களது வளர்ச்சியை இன்னமும் அதிகமாக்கும் என்றும் கூறியுள்ளனர். மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்திற்கு கொடுத்தால் அந்த ஐம்பதாயிரத்தை வைத்து மூன்று மாதங்கள் அவர்கள் நிச்சயமாக செல்வ செழிப்போடு வாழ்வார்கள் என்றும் வாசுகி அவர்கள் வயதான காலத்தில் தெரிவித்துள்ளார். தற்பொழுது வாசுகி அவர்களது நிலைமை ஆந்திராவில் உள்ள நடிகர்கள்தான் உதவி செய்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.